சுவாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. எல்லா சாமிமார்களுக்கும் வணக்கம். சாமி, நான் நல்லா இருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஒரு அவசர அப்டேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டிசம்பர் மாதம், அதாவது நான்காவது வாரத்தில் வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கேரளா வனத்துறையை சேர்ந்து பெரிய பாதையில் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பாஸ் கொடுத்தாங்க. அந்த பாஸ் எதுக்கு அப்படின்னா, நாற்பது கிலோமீட்டர் நடந்து வராங்க. அந்த சாமிமார்கள் வந்து சாமி பார்க்க வந்து காக்க காக்க வைக்கக்கூடாது. அதனால் அவங்களுக்கு தனி வரிசை மரக்கூட்டத்தில் இருந்துன்னு சொல்லி அவங்க ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களில் தாங்க அந்த திட்டம் வந்து நல்லா செயல்முறையில் இருந்ததுன்னே நீங்கள் சொல்லலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பெரிய பாதையில் நடக்கும்போது இருபத்தி நாலாந்தேதி நடந்தாங்க. இருபத்தஞ்சாந்தேதி காலையில் முக்குழியில் அந்த பாசம் வாங்கிட்டோம். இருபத்தஞ்சாந்தேதி மத்தியானம் புதுச்சேரி தவாளத்தில் சீல் வச்சாச்சு. சாயங்காலம் சாயங்காலம் வந்து சிரியானாவட்டத்தில் சீல் வச்சுட்டு இருபத்தாறாந்தேதி ம மண்டல பூஜைக்கு நாங்கள் போகும்போது எங்களை வந்து அந்த தனி வழியில் அலோவ் பண்ணல. ஏன் அன்னைக்கு அலோவ் பண்ணலாம்? நல்லா தெளிவான காரணத்தை நீங்கள் பார்க்க புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு கூட்டமே கிடையாது காலையில். நாங்கள் மரக்கூடத்தில் இருக்கும்போது காலையில் ஏழு மணி. நாங்கள் அந்த போலீஸ்காரங்கிட்ட போய் அந்த டோக்கனை காமிக்கிறப்ப எங்கள் டீமில் நூற்றம்பது பேர் என்ன சொன்னாங்க, நூற்றம்பது பேர் போயிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சாமி எந்த பாதையிலையுமே கூட்டம் இல்லை, நாங்கள் அந்த டோக்கன் முறை இன்றைக்கி நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும் நீங்கள் டோக்கன் வச்சுருந்தாலும் சரி வைக்கலாட்டியும் சரி நீங்கள் எந்த பாதையிலனாலும் போகலாம் அப்படின்னாங்க. அன்றைக்கி போக போக இந்த மண்டல காலங்களில் நாங்கள் ஒரு ஒரு ஆளாக நாங்கள் படியேறினோம். காலையில் அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருந்தது. அன்னைக்கு கூட்டமே இல்லை. அந்த ஸ்கீம் அறிமுகப்படுத்தி ஒரு மூணாவது நாள் இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. முப்பதாந்தேதி ஒரு சாமி வந்து பெரிய பாதையில் போயிட்டு ஒரு டோக்கன் எடுத்துகிட்டு வந்து அவங்களையும் பார்த்திங்கன்னா அவங்களே அலோவ் பண்ணல. பெரிய பாதையில் போனவங்களும் சின்ன பாதையில் போனவங்களும் ஒரே வழியில் அலோவ் பண்ணிட்டாங்க. நேற்று அதாவது முப்பத்தோராந்தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு அறிவிப்பு, அதாவது நான் நியூஸில் பார்த்தேன் தெரிஞ்சுட்டேன். உடனே ஒரு ஷார்ட்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்தேன். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பெரிய பாதையில் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த என்ன சொல்கிறது பார்த்திங்கன்னா, அந்த தற் அந்த அட்டை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்தது. இதுக்கு கேரள அரசு, திருவிதாங்கூர் தேவசம் போர்டு, வனத்துறை என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பெரிய பாதையில் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பக்தர்கள் தான் வருவாங்கன்னு சொல்லி அந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருந்தோம். ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு வந்து இருபதாயிரம் பக்தர்கள் வராங்க. இருபதாயிரம் பேருக்கும் நாங்கள் சிறப்பு தரிசனம் செய்யணும் அப்படின்னா, பம்பையிலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க, புல்மேட்டு பாதையில் வரக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க, டோலியில் வரக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. நாங்கள் எதிர்பார்த்ததோடு அஞ்சு மடங்கு இருக்குன்றதுனால நேற்று சாயங்காலமே அந்த டோக்கன் கொடுக்குறத நிப்பாட்டிட்டாங்க. ஸோ நேற்று காலையிலே சில சாமிமார்கள் டோக்கன் வாங்கிட்டு பம்பையில் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க இன்றைக்கி காலையில் சிரியானா வட்டத்தில் சீ சீல் வாங்கும்போது அங்கே உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் என்ன சொன்னால், நாங்கள் சீல் வைக்க மாட்டோம் சாமி, இதை எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா க்யூவில் விடுவோம்னு சொல்லி சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மரக்கூட்டத்துலேருந்து என்ன என்ன பேசுகிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, அப்படி ஒரு வழி இல்லை, எல்லாருமே நீலிமலை அப்பாச்சிமேட்டு வழியாக தான் போகணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட, நான் பேசிகிட்டு இருப்போம் மத்தியானம் வந்து ஒரு பன்னெண்டு மணி நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது, இன்றைக்கி நியூ இயர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூட பம்பையில் வந்து அந்த ஷெட் அந்த அந்த காத்திருப்பு பந்தல் அடைச்சி வச்சுருக்கதா ஒரு சாமி எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. எனது நண்பர் தான். அதனால் இனி இப்போ உங்கள் கையில் மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சாமி, பெரிய பாதையில் வந்த சாமி இன்றைக்கி பம்பையில் காத்திருக்கலாம். உங்கள் கையில் வந்து அந்த டோக்கன் கூட இருந்தாலும் அது வேலிடிட்டி இல்லை சாமி, தயவு செஞ்சு அந்த அந்த ஸ்கீமை மொத்தமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதனால் எல்லாருமே நீலிமலை அப்பாச்சி மேடு கண்டிப்பாக இந்த திட்டம் திருப்பி வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். சில சாமிகள் புரியாமல் பேசுகிறாங்க. புல்மேட்டு பாதையில் வர்றவங்க மட்டும் தனியாக போகிறாங்க அப்படின்னா நான் ஒரு புரிதல் கொண்டு வந்துக்கோங்க சாமி. புல்மேட்டு பாதை வந்து டேரெக்டாக சன்னிதானமே வந்துடுது. ஸோ அவங்கள திருப்பி நீலிமலை அப்பாச்சிமேட்டு வழியாக திருப்பி இறங்க நாலு கிலோமீட்டர் சுற்று சாமி. ஸோ அவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி இருக்குன்னா அந்த பாதை முடியக்கூட இடம் நம்மளுடைய சன்னிதானம் தான். ஆனால் மிச்சம் எல்லா பாதைகளுமே வந்து பம்பாலே பம்பாவுக்கும் ஒரு பகுதி இருக்குது அந்த இடத்துல. ஸோ அங்கேருந்து கூட்டம் இருக்குது. இன்றைக்கி நியூ இயர்னால கூட்டம் இருக்குது சாமி. எனக்கு நான் ஐயன்ட்ட நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, அடுத்து பெரிய பாதையில் வரணும்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த திட்டம் வந்து மறுபடியும் செயலுக்கு வரணுன்றதை நான் பிரார்த்திக்கிறேன். திருப்பி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வச் அந்த டோக்கன் இதுக்கு போய் நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, நீ வாங்க போகிறதாக இருந்தாலும் சரி, அதை நடைமுறையில் இருக்குமான்றது எனக்கு தெரியல. விளக்கம் சொல்லிடுறேன். ஐயாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்த இடத்துல இருபதாயிரம் பேர் வந்தனால மற்ற பக்தர்களுக்கு இதனால் பாதிப்பு வரும் அப்படின்றதுனால அந்த திட்டத்தை முழுவதுமாக இல்லை சாமிமார்களே, தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக சீக்கிரம் ஐயனோட அருளால் அந்த திட்டம் நடைமுறைக்கு வரணும்னு நான் சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாமி சரணம், சாமி சரணமையப்பா.